என்னை பிரமிக்கத்தக்க, என்னை ஆச்சரியப்படுத்திய, உண்மையிலே நமக்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை, நம்மெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறோம், ஆண்டவர் நம்மளை ரொம்ப நல்லா வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு சாட்சியை வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அந்த வெளிநாட்டு ஊழியத்திற்கு அந்த போகும்போது நான் அங்கே பார்த்தேன். ஆச்சரியமாக இருந்துச்சு. போலாண்ட் அங்கிருந்து வந்து ஒரு ஃபேமிலி வந்து சுவிட்சர்லாந்தில் என்னை பார்க்கறதுக்காக வந்தார்கள். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ட்ராவல், எட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக நடந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்தில் அவங்களுடைய ஒரு பிள்ளை வந்து ரொம்ப சீரியஸாக மரண தருவாயில இருந்துச்சு. அப்படிதான் மூச்செல்லாம் எடுக்க முடியாமல் ஆக்சிஜன்லாம் வச்சு அவ்வளோதான் லாஸ்ட் மினிட்டு இந்த குழந்தை பிழைக்காது அப்படின்ற நேரத்தில் அந்த இருபத்தோரு நாள் ஜெபம் நடந்துகிட்டே இருக்குது. அவங்க அந்த இருபத்தோரு நாள் ஜெபத்தில் வைத்து ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு நாள் எனக்கு அங்கேருந்து கால் பண்ணி, இந்த மாதிரி எங்கள் பிள்ளை பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் நம்புகிறோம் கண்டிப்பாக ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நான் அந்த அந்த ஃபோனை வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டு நான் கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணேன். ஆண்டவருடைய பெரிய அதிசயம் என்னன்னா, அந்த குழந்தைக்கு ஆண்டவர் மறு ஜீவனை ஆண்டவர் தந்தார். ஸோ அதனால அவங்க அதை அந்த குழந்தையை குறித்த சாட்சியை சொல்றதற்காக வந்தாங்க. நீங்கள் எல்லாரும் அதை கேட்கணுன்றதுக்காக சொல்கிறேன். எனக்கு பிரமிப்பாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு குழ ஒரு பொண்ணு குழந்தை டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ், இருபத்தோரு வயசு, இன்னொரு பெண் குழந்தை பதினாறு வயசு. அந்த குழந்தைக்கு தான் ஆண்டவர் விடுதலை கொடுத்தாரு. அந்த இருபத்தி ஓரு வயது நிறைந்த அந்த பெண் குழந்தைக்கு, அந்த குழந்தை எதுவுமே அவளால் செய்ய முடியாது. அவளை அவள்கிட்ட அவளால் ட்ரெஸ் பண்ணிக்க முடியாது, அவளால் பாத்ரூம் போக முடியாது. அவங்க அந்த பிள்ளையினுடைய வேலை எதையுமே அதால் செய்ய முடியாது. ஒரு ஒரு பெண் பிள்ளைய, இருபத்தி ஒரு வயசான ஒரு பெண் பிள்ளைய பார்க்கறது எவ்வளோ கடினம்னு ஒவ்வொரு பெற்றோருக்கும் தெரியும். எவ்வளோ விஷயம், எத்தனை வேலைகள் எவ்வளோ செய்ய வேண்டியது இருக்கிறது. இன்னொன்று ஆச்சரியமா இருந்துச்சு, அந்த காரை வந்து அவங்க ஏறி கிளம்பும் போது அந்த வீட்டில் இருக்கிற பாஸ்டருடைய ஒய்ஃப், பாஸ்டர் அம்மா வந்து, நீங்கள் முன்னாடி இருக்கலாம்ல சிஸ்டர், பிரதர் முன்னாடி இருந்து கார் டிரைவ் பண்ணுறாரு, நீங்கள் முன்னாடி உட்கார வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஃபுட்டு இவங்களுக்கு ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. இருபத்தோரு வயசு பிள்ளை, பதினஞ்சு வயசு பிள்ளை, ரெண்டு பிள்ளையும் பக்கத்தில் வச்சு இந்த இடுப்பு பக்கத்தில், இந்த வயிற்று பக்கத்தில் ஒரு பெரிய ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. அதில் வந்து பிளாஸ்டிக் மாதிரி ஒன்று, ஒரு டப்பா மாதிரி ஒன்றை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பிள்ளைக்கும் ரெண்டு பிள்ளைக்குமே ரெண்டு பிள்ளைக்குமே பிறந்ததுலேருந்து டியூப் வழியாக தான் சாப்பாடு போகுது. தொண்டை வழியாய் அவங்கள சாப்பிட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு இந்த இது எதுவுமே இல்லை. அதனால டியூப்ல ரெண்டு மணி நேரம் மிஷின் மாதிரி அந்த அந்த மிஷினை போட்டு ஆன் பண்ணி நம்ம விட்டுட்டோம்னா பார்த்துட்டே இருக்கணும், அதை அடைச்சிடக்கூடாது. அது லிக்விட் மாதிரி அடித்து அந்த அந்த பாக்ஸ்குள்ளே ஊத்துறாங்க. அதுலேருந்து அந்த குழந்தைக்கு வந்து அந்த சாப்பாடு போகுது. ஆனால் ஒரு வார்த்தை ஆண்டவரை தூசிக்கல.
மனசுலையும் முகத்திலையும் ஒரு கவலை கூட இல்லை. அந்த ரெண்டு பிள்ளைகளையும் பார்க்கிறதுக்கு ஒரு சலிப்பு கூட இல்லை. ஐயோ, நான் அப்படியே பிரமிச்சிட்டேன். நான் அவர் சொல்லும்போது அந்த மனுஷன் என்ன சொன்னார்னா, பாஸ்டர், நான் வந்து எனக்கு ஆண்டவர் நல்ல வசதியை கொடுத்துருக்கிறார், நான் நினைச்ச ஒரு தொழில் கூட ஆரம்பிக்கலாம். ஆனா அவர் வந்து ஒரு கார், ஒரு ஆடி கார் ஒன்று வச்சிருக்கிறார். அந்த காரை வந்து அவர் டிரைவ் பண்றாரு. அது எல்லோ போர்டு வச்சு வர்ற கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் அவர் கொண்டு போய் விடுறாரு. நான் ஏன் இந்த காரை ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னா, வேற எந்த இடத்துலையும் இவ்வளோ ஃப்ரீயா ஊழியம் செய்ய முடியாது. ஆனா கார் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் வருவாங்கல்ல, அவங்க என்னுடைய பிரயாணத்துல ஆரம்பிச்சு முடிக்கிறதுக்குள்ள இயேசுவை பற்றி நான் அவங்களுக்கு சொல்லிடுவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. அப்படிப்பட்ட வேதனையின் மத்தியிலையும் ஆண்டவரை எவ்வளோ ஆராதிச்சு துதிச்சு அவ்வளோ தூரத்துல இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, உங்களுடைய எல்லா டுவெண்ட்டி ஒன் டேஸ் ப்ரேயருக்கும் நான் அட்டன் பண்ணுவேன், நான் நிறைய ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறேன். கர்த்தர் இந்த ரெண்டு பிள்ளைகளையும் எங்களுக்கு கொடுத்த பெரிய சொத்து, இவங்களை பார்க்கக்கூடிய பலனை ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கிறாருன்னு அவ்வளவு மகிழ்ச்சியாய் சொல்லுகிறார்கள். நான் அப்ப யோசிச்சேன், அந்த மாதிரி ஒரு பலவீனமான ஒரு குழந்தையை எனக்கு கொடுத்திருந்தா நான் இவ்வளவு சந்தோஷமா பார்த்திருக்க முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி, பெரிய கேள்விக்குறி. நான் எந்த அளவுக்கு அந்த குழந்தைகளை பார்த்திருப்பேன், நான் எந்த அளவுக்கு மனரம்யமா இருந்திருப்பேன் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்முடைய நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற தீமைகளை எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பா ஆண்டவரை ஆராதிக்கவும் முடியாது, இந்த உலகத்துல சந்தோஷமா வாழவும் முடியாது. ஆனால் நமக்கு முன்பாக ஆண்டவர் வைத்திருக்கிற நிறைய தீமைகளை விட, நம்முடைய நிறைய பாடுகளை விட, நமக்கு முன்பாக ஆண்டவர் நிறைய ஆசீர்வாதங்களையும் வெற்றியையும் கர்த்தர் ஏராளமாய் தாராளமாய் வைத்திருக்கிறார். ஆண்டவரே, என்னுடைய கண்களை திறந்தருளும், என் கண்களை திறந்தருளும். என்ன என்ன கண்களை திறந்தருளும் என்றால், எனக்கு நீர் செய்கிற நன்மையை நான் பார்க்கும்படி என்னுடைய கண்களை நீர் திறந்தருளும். சத்துருடைய பெரிய தந்திரம் என்ன அப்படின்னு சொன்னா, நன்மையை பார்க்க விடவே மாட்டான் பாருங்களேன். இஸ்ரவேல் சத்துருவை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எவனை விழுங்கலாமோ வென்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ஒரு சின்ன ஒரு இடம் கிடைச்சா போதும், அந்த இடத்துக்குள்ள அப்படியே வந்து உட்கார்ந்துட்டு பிரிவினையை கொண்டு வந்து பிரச்சனையை கொண்டு வந்து எப்படியாவது தடை பண்ணலாமான்னு பார்ப்பான். ஆனா அதான் ஆண்டவர் சொல்றாரு, சத்துருவுக்கு இடம் கொடாதிருங்கள், பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். ஒரு சின்ன கேப் கூட நம்ம கொடுக்க கூடாதாமா. அதனால அவன் நமக்கு முன்னாடி கொண்டு வந்து கொடுத்துருப்பான். நீ எப்படி ஆராதிப்ப, எதை சொல்லி நீ ஆராதிப்ப, உனக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு, என்ன நன்மை செஞ்சாரு? ஆனா உண்மையிலே நாம் ஜீவனோடு இருப்பதே அவர் நமக்கு கொடுத்த பெரிய கிருபை, பெரிய இரக்கம். நல்ல கரங்களை தட்டி ஆமேன். என்னுடைய ஜீவனை அவர் காப்பாற்றி, என்னுடைய ஜீவனை அவர் காப்பாற்றி, என்னுடைய ஜீவன் அவர். அதனால எப்பவுமே நமக்கு முன்பாக இருக்கிற தீமைகளை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, உங்க உங்க கண்ணுக்கு முன்னாடி சத்துரு வந்து அந்த தீமைகளை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறானா, நீங்க வந்து உடனே இல்லை, கர்த்தர் எனக்கு எத்தனையோ நன்மை செய்திருக்கிறார், அவர் எனக்கு நன்மை செய்தபடியினால் நான் அவரை பாடுவேன்.
அவர் எனக்கு நன்மை செய்தபடியினால் அவரை பாடுவேன். அவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலையும் சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன சொல்றான்னு சொன்னா, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். நான் அவரை பாடுவேன், நான் அதிகாலையிலே பாடுவேன், நான் என் தேவனை துதிப்பேன். எனக்கு சம்பாதிக்கக்கூடிய பலன் தந்தார், எனக்கு நடக்கக்கூடிய பலன் தந்தார், எனக்கு ஆகாரத்தை கர்த்தர் தந்தார். அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமென். எத்தனை பேர் மனசார ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல போகிறோம்? ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, இம்மட்டும் நீர் என்னை நடத்தினதற்காக நன்றி. ஹல்லேலூயா.